கடந்த ஜூலை மாதம் சிவராமன் எலி மருந்து தின்று தற்கொலை முயற்சி செய்திருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது அதனை பயன்படுத்தி இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளியாக காப்பாற்ற சிவராமன் எலி மருந்து தின்றதால் மரணம் அடைந்து விட்டார் என்று கூறப்படுகிறதோ என்ற கேள்வி வலுக்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது ட்விட்டர் பக்கத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே போலி NCC முகாம் நடத்தி பள்ளி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சிவராமன் எலி மருந்து சாப்பிட்டதால் நேற்று காலை உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகின. கடந்த 19 அன்று கைது செய்யப்பட்டதும் தப்பி ஓட முயற்சித்ததாக கூறி கால் உடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போது அவர் எலி மருந்து சாப்பிட்டது குறித்து எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. அவரது உடல் நலனும் எந்த பாதிப்புக்கு உள்ளானதாக தெரியவில்லை. அவர் கைது செய்யப்பட போவதாக அறிந்ததும் கடந்த 16ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி ஆகிய இரு தினங்களும் எலி மருந்து உண்டதாக திடீரென்று நேற்று மாலை முதல் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் அவர் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 16 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் எலி மருந்து சாப்பிட்டதாக கூறப்படுபவர் நேற்று மாலை வரை 5 நாட்களாக எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தார் என்பது மர்மமாக இருக்கிறது. அவர் எலி மருந்து உண்டதாக திடீரென்று செய்திகள் வெளியானதும் சந்தேகத்தை எழுப்புகிறது. கால் உடைந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி அன்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவருக்கு 5 நாட்களாக உடலில் வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பது தெரியவில்லையா? கடந்த ஜூலை மாதம் சிவராமன் எலி மருந்து தின்று தற்கொலை முயற்சி செய்திருந்ததாக தெரிகிறது. தற்போது அதனை பயன்படுத்தி இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகளை காப்பாற்ற சிவராமன் எலி மருந்து தின்றதால் மரணம் அடைந்து விட்டார் என்று கூறப்படுகிறதோ என்ற கேள்வி வலுக்கிறது. இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு முழுமையான விசாரணை நடத்தி இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.